bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான கடன் பிரச்சனை தீர வணங்க வேண்டிய, வீட்டில் வழிபட வேண்டிய தெய்வம், செல்ல வேண்டிய ஆலயம், வெளியில் செல்லும்போது வைத்துக் கொள்ளக்கூடிய தெய்வ படம், இதை பற்றி தான் விரிவாக சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுடைய ஆறாம் இடம் கடன், வழக்கு, பிணி என்று சொல்லக்கூடிய இடமாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் உங்கள் ராசியிலிருந்து ஆறாம் ராசியை பார்த்து அதுக்குண்டான தெய்வங்களை வழிபட வேண்டிய முறையை தான் இப்போ சொல்லப் போகிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு அதுவாறு நடந்து கொண்டிருக்கிறாங்க உங்களுக்கு கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும், குறையும், தீரும், மறையும், எல்லாமே நடக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கூட குறையலாம், இல்லை முழுமாக முழுதுமாக குறைக்கலாம். நீங்கள் வணங்கக்கூடிய விஷயத்தில் தான் இருக்குது. நீங்கள் கெட்டியாக பிடித்துக் கொள்ள வேண்டும், தொடர்ந்து வழிபட வேண்டும், நான் சொல்லிவாறு செய்ய வேண்டும். அப்போது கண்டிப்பாக கடன் பிரச்சனை உங்களுக்கு அறவே தீங்கும் என்று சொல்லி தனுசு ராசிக்காரங்களுக்கும் கடன் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். அவர்களுக்கு பெரும்பாலும் பாதி தீர்த்துருவாங்க, பாதி இருக்கும். நான் என்னுடைய அனுபவத்தில் பார்த்துருக்கேன். அந்த பாதி கடனை தீர்க்கறதுக்கு படாத பாடுபடுவாங்க, தீர முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி தான் அந்த தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில் அந்த கடன் பிரச்சனை அனுபவிச்சுட்டு வராங்க. அப்படி பண்ண அந்த கடன் பிரச்சனை தீர்றதுக்கு தனுசு ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னவென்றால், வீட்டில் வைத்து வழிபட வேண்டிய தெய்வம் அகிலாண்டேஸ்வரி சமேத ஜம்புலிங்கேஸ்வரர். அந்த படத்தை வச்சு வழி வழிபட்டு வரணும். அந்த ஆலயம் அருகாமையில் இருந்தாலும் சென்று வரலாம், அல்லது திருவானைக்காவல் சென்று வரலாம். இப்படி போய் வந்தீர்களானால் உங்களுடைய கடன் பிரச்சனை அறவே நீங்கிவிடும். திருப்பியும் கடன் வாங்க மாட்டீங்க, அதுக்கு உண்டான வாய்ப்பும் வராது. யார் யாரும் வந்து உதவி பண்ணிட்டு போயிடுவாங்க. கடன் வேண்டாம், அப்புறமா மெல்லமாக கொடுங்க, இது கடனாக இருக்க வேண்டாம் அப்படி தான் சொல்லுவாங்க. இப்படிலாம் நடக்கும். அப்போ அந்த ஜம்புலிங்கேஸ்வரர், ஜம்புகேஸ்வரர், அகிலாண்டேஸ்வரி இவங்களை வணங்கிட்டு வரணும். அந்த ஆலயத்துக்கு சென்று வர வேண்டும். அருகாமையில் உள்ள ஆலயத்திலும் சென்று வரலாம். தொடர்ந்து சென்று வர வேண்டும். பெரும்பாலும் செவ்வாய்க்கிழமையில் வழிபட்டு வர வேண்டும். பணத்தை கொடுப்பதற்கு, கடன் தீர்ப்பதற்கு செவ்வாய் ஓரைகளில் செய்ய வேண்டும். இது மாதிரி செய்ய வேண்டும். இது மாதிரி செஞ்சுட்டு வரணும். அடுத்ததாக நீங்கள் வெளியில் செல்லும்போது கடன் பிரச்சனைக்காக அந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கு காமதேனு என்ற படம் விற்கும், கடைகளில் விற்கும், கோமாதா என்று சொல்வார்கள். அந்த படத்தை கையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த படத்தை பார்த்து சென்று வர வேண்டும். அப்பொழுது உங்களுக்கு அந்த கடன் தீர்க்கறதுக்குண்டான பணம் வந்து சேரும். காமதேனு எதை கேட்டாலும் கொடுத்துவிடும். அப்போது நீங்கள் என் கடன் தீர்வதற்குண்டான பணத்தை கொடுத்தால் போதும் என்று சொல்ல வேண்டும்.
அப்படி சொன்னால் உங்களுடைய நியாயமான கோரிக்கை கண்டிப்பாக நிறைவேறும். அந்த படத்தை வைத்துக்கொண்டு வெளியில் சென்று வர வேண்டும். இப்படியாக சென்று வந்தீர்களானால் உங்களுடைய கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீர்ந்துவிடும். கடன் அறவே வந்து வராது. அடுத்ததாக உங்களுடைய அந்த கடன் தொல்லை முழுவதுமாக நீங்கிவிடும். நீங்கள் சுபோக வா சுகபோக வாழ்க்கை வாழ்வீர்கள் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் நீங்கள் கடைபிடிச்சு வரணும்னு சொல்லி கவனமாக இருந்து இதை கடைபிடிச்சு வந்தீங்கனாலே போதும்னு சொல்லி எல்லா நலமும் வளம் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி. வணக்கம்.